இனிய உள்ளங்களுக்கு வணக்கம். இன்று ஒரு கதையுடன் தான் உங்களை சந்திக்க வந்துள்ளேன். ஒரு அரசர் இரவு நேரத்தில் நகர்வலம் புறப்படுகிறார். அப்படி அவர் நகர்வலம் செல்லும் போதெல்லாம் இடுப்பில் ஒரு பையில் பொற்காசுகளை எடுத்து செல்வது வழக்கம். அன்று சரியான மழை காற்று. இரவு நேரத்தில் லைட் எல்லாம் அணைந்து விடுகிறது. அரசரும் திசை மாறி சென்று விடுகிறார். வழியில் ஒரே ஒரு இடத்தில் மட்டும் வெளிச்சம் தெரிகிறது. அங்கே நோக்கி செல்கிறார். அது ஒரு குடிசை வீடு. அந்த குடிசை வீட்டினுள் ஒரு மனிதன் கிழிந்த ஆடையுடன் அமர்ந்திருக்கிறான். இவர் மிடுக்காக அந்த வீட்டினுள் செல்கிறார். அந்த மனிதன் இவரை கண்டு கொள்ளவே இல்லை. உடனே அவர் அந்த மனிதனை பார்த்து கேட்கிறார், நான் உன் வீட்டுக்கு வந்திருக்கிறேன், நீ எனக்கு ஒரு வணக்கம் சொல்லக்கூடாதா என்று கேட்கிறார். உடனே அந்த மனிதன் அவரை பார்த்து, நீ மழைக்காக என் வீட்டினுள் வந்துள்ளாய், உனக்கு ஏன் நான் வணக்கம் சொல்ல வேண்டும் என்று கேட்கிறான். உடனே அவர் தன் இடுப்பில் இருந்த பொற்காசு பையை எடுத்து காட்டி, இங்கே பார், நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுதா, இப்போமாவது வணக்கம் சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. உடனே அவன், இவ்வளோ ஏழையான என் முன்னால் பணத்தை மட்டும் காட்டிட்டு நீ நிற்கிற, உனக்கு எதுக்கு நான் வணக்கம் சொல்ல வேண்டும் அப்படின்னு பதிலுக்கு கேட்குறான். இப்போ அரசர் ஒரு பொற்காசை தூக்கி அவன் முன் எறிந்துவிட்டு, இப்போதாவது எனக்கு வணக்கம் சொல்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. மூட்டை நிறைய பொற்காசை வைத்துக்கொண்டு ஒரே ஒரு பொற்காசை எனக்கு தருகிறாய், உனக்கு நான் ஏன் வணக்கம் சொல்ல வேண்டும் என்று அந்த மனிதன் பதிலுக்கு கூறுகிறான். உடனே அரசருக்கு கோபம் தலைக்கேறுகிறது. பாதி மூட்டையை அவன் அருகில் கொட்டிவிட்டு, இப்போது நான் உனக்கு சரி பாதி தந்துவிட்டேன், இப்போமாவது எனக்கு வணக்கம் சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. இப்பவும் அவன் சிரித்து கொண்டே, பாதி பொற்காசு பெற்று இப்போ நான் உனக்கு சரிசமமாக மாறிட்டேன், அப்புறம் எதுக்கு உனக்கு நான் வணக்கம் சொல்லணும் அப்படின்னு கேட்குறான். உடனே அரசர் இன்னும் கோபமாகி மொத்த பையையும் அவன் முன்னாலேயே கொடுத்து விட்டு, இப்போதாவது எனக்கு வணக்கம் சொல்லு, மொத்த பொற்காசையும் உனக்கு கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த மனிதன் சிரித்து கொண்டே சொல்கிறான், இப்போது நீ தான் எனக்கு வணக்கம் சொல்ல வேண்டும், நான் தான் பொற்காசு நிறைய வைத்துள்ளேன், நீ தானே எனக்கு வணக்கம் சொல்லணும் அப்படின்னு கேட்குறான். இப்போ அரசருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. திகைத்து போய் நின்று விட்டார். நாம் பணம் இருந்தால் நம் வாழ்வில் எல்லாவற்றையும் வாங்கிவிட முடியும் என்று நினைக்கின்றோம். ஆனால் பணத்தால் வாங்க முடியாத சில விஷயங்களும் உண்டு. அவற்றில் ஒன்றுதான் மரியாதையும். உங்கள் பணத்திற்காக உங்கள் முன் மரியாதையாக நடந்து கொண்டாலும் மனதளவில் உங்களை தூற்றுபவர்களும் உண்டு தானே.
உண்மையான மரியாதை வேண்டுமென்றால் பணம் மட்டும் இருந்தால் போதாது, நல்ல பண்பும் இருக்க வேண்டும். பணமும் பண்பும் இருந்துவிட்டால் மரியாதை நீங்கள் கேட்காமலே தானாகவே உங்களை வந்து சேரும். நிரந்தரமான மரியாதை என்பது பணத்தை கொடுத்து வாங்கும் பொருள் இல்லை. உண்மையான அன்பையும் மரியாதையும் பிறருக்கு கொடுங்கள், அதுவே பல மடங்காக திருப்பி கிடைக்கும்.
வாழ்க்கை இனிக்கட்டும். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.